வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது, அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. பூஜையோ ஜெபமோ தொழுகையோ ஒரு பருக்கை சோற்றை கூட தராது. உழைச்சாதான் சோறு. ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியம் இலக்கை அடைய முடியும். கசப்பிலும் சுவையுண்டு, இனிப்பிலும் நஞ்சு உண்டு. மகிழ்ச்சியும் துக்கமும் வெறும் மனதளவு. மயங்காமல் வீரநடை போடு. உயர்வோ தாழ்வோ விடியும் வரை போராடு. விடியாது போனால் சாகும் வரை போராடு. வெட்டப்பட்ட மரக்கிளையிலும் உயிருண்டு, அதை நட்டுப்பார், நம்பிக்கை எழுந்து வரும். வாழ்க்கை ஒரு போராட்டம். இதில் தோல்வி கூட வெற்றிக்குச் சமமே. தோற்க மாட்டேன் என்று வியர்வை சிந்தினால். மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.